Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சோயா சங்க்ஸ் வச்சு சோயா கீமா பக்காவாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் இதை செய்கிறது. மேக்ஸிமம் இது செய்கிறதுக்கு ஒரு fifteen minutes or twenty minutes தாங்க ஆகும். வாங்க நம்ம அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இங்கே வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சோயா சங்க்ஸை சுடுதண்ணியில் நல்லா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் இறுக்கி பிழிஞ்சிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துப்போம். அரைச்ச அந்த சோயா கீமாவை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர், கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அதை போட்டு மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி ஓரமாக வச்சுருவோம். இது குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பேனில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய், லவங்கம், பட்டை, இது எல்லாத்தையும் போட்டு இதை கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு நாலே நாலு வரமிளகா, அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி இதை கோர்ஸாக ஒரு பவுட்ராக அரைச்சி எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. நான் ஒரு நூறு மில்லி அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இடித்த ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் லைட்டாக உப்பு சேர்த்திட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நம்ம அதை வணக்கிக்கலாம். அது ஓரளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி நிறையா கருவேப்பிலையை கொஞ்சம் பொடியை நறுக்கி அதையும் சேர்த்திட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த சோயா கீமாவையும் இதுலேயே சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. லைட்டாக தேவைன்னா தண்ணி தெளிச்சுக்கிட்டால் போதும். Because நம்ம தயிரில் தான் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் இருக்க தண்ணியே இதுக்கு போதுமானது. அதுக்கப்புறம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா பவுட்ரையும் இதோடையே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்பப்போ கிளறி கிளறி விட்டுருங்க. Because நம்ம தண்ணி ஊற்ற போகிறதில்ல, அடி பிடிக்கும். ஸோ அடியிலேருந்து நல்லா கிளறி கிளறி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நம்ம ஆயில் ஊற்றின ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வரும். ஆயில் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் கொஞ்சமாக கசூரி மேத்தி எடுத்து நல்லா கசக்கி தூவி விட்டுருங்க.
அவ்வளோதான், ஆயில் பிரிஞ்சு வந்துட்டாலே நம்மளோட மசாலா ப்ரிப்பேர் ஆகிடுச்சு. அப்புறம் இறக்க போகும்போது கொஞ்சம் கைப்பிடி நிறையா கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக சாப் பண்ணி அதில் சேர்த்திடலாம். உங்களுக்கு தேவைன்னா இறக்கும் போது ஒரு லெமன் கூட புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஆனால் இங்கே தயிர் சேர்த்திருக்கிறதுனால அதுவே போதுமானது தான். அவ்வளோதான், ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. கொஞ்சம் அந்த சூட்லேயே புழுங்கட்டும். அவ்வளோதான், நம்மளுடைய சோயா கீமா மசாலா ரெடி ஆயிடுச்சு. Chapati, phulka, puri, idli, dosa, everything எதுக்குனாலும் இது பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். இன்றைக்கி நான் இதுக்கு சாஃப்டாக சப்பாத்தி தான் ரெடி பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வைஸ் அல்டிமேட் தான் சொல்லணும். சூப்பராக இருந்தது சப்பாத்திக்கு. நீங்களும் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப அதிக இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவையே இல்லை. சும்மா ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இந்த தேங்காய் புளியெலாம் இல்லாமல் சமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். சாதத்துக்கு கூட இது நல்லாயிருக்கும். இது மஸ்ட் ட்ரை ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் வந்து எனக்கு தகவல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy and stay healthy. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.